Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. சாதத்திற்கு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி உள்ள பருப்பு பொடி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். இந்த கப் ஒரு கப்புக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதே கப்புக்கு 2 கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதே அளவுள்ள கப்பு பொரிகடல் எடுத்திருக்கேன். காயப்பொடி கொஞ்சம், பூண்டு, கருவேப்பிலை, வத்தல் தேவைக்கேற்ப. இதை எல்லாத்தையும் ஒவ்வொன்றா வறுத்துட்டு பார்க்கலாம். பாசிப்பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். மிதமான சூட்லேயே வறுக்கணும். கருகிராம பொன்னிறமா வரவும் எடுத்துக்கணும். பொன்னிறமா வந்துருச்சு, எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் அதிலேயே சேர்த்துக்கலாம். பூண்டையும் அதிலே போட்டுக்கலாம். வத்தலையும் அதிலே சேர்த்துக்கலாம். பருப்பு பொன்னிறமா வரவும் எடுத்துக்கணும். பருப்பு வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். லைட்டாக வறுத்து விட்டா போதும். இந்த சூட்லேயே, இந்த சட்டி சூட்லேயே பொரிஞ்சிரும். எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பருப்பு பொடிக்கு வறுத்துட்டு வந்தாச்சு. இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போடும்போது அரை டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் காயப்பொடி சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். பருப்பு பொடி அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை நல்லா ஆற வச்சு ஒரு பாட்டிலில் போட்டுக்கலாம். இது சாதத்துக்கு போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இதை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.